ஹாய், வணக்கம். Chitra official ஃபேமிலியிலேருந்து Chitra பேசுகிறேங்க. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? எல்லோரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நான் இந்த வீடியோ மதியம் தான் எடுக்கிறேன். என் வீட்டு லஞ்சில் நான் இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறேங்கிறத காட்டுறேன். கொள்ளு குழம்பு சாப்பாடு, சரிங்களா? இந்த கொள்ளு குழம்பு நிறைய பேர்த்துக்கு வைக்க தெரியாது. நான் எப்படின்னு சொல்கிறேன், அதே மாதிரி நீங்கள் ஃபார்முலா பார்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஃபுல் வீடியோவும் லென்த்தாக பாருங்கள். தயவுசெய்து இடையில கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காதீங்க. என்னோடய சேனலுக்கு ப்ளீஸ் உங்களால் முடிஞ்ச சின்ன சப்போர்ட் அதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Chitra official ஃபேமிலிக்கு நேராக இருக்கிற பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திட்டு ஆளுங்கிற பட்டனை கொடுங்க, சரிங்களா? என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வீடியோஸ் தான் அப்லோட் பண்ண முடியுது. வெளியில் போய் நிறைய பேர் வீடியோலாம் எடுத்து போகிறாங்க. எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு தைரியம் வரல, அதை தான் சொல்லணும். சரி, ஓகே. இன்றைக்கி எப்படி நான் சமையல் என்ன சமையல், எப்படி அந்த கொள்ளு குழம்பு வைக்க போகிறேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொள்ளு தெரியுதா? இந்த கொள்ளு வந்து குதிரைக்கு தான் அதிகமாக வைப்பாங்க. எதுக்காகனா கொழுப்பு வந்து குதிரைக்கு சேரக்கூடாது அப்படிங்கிறக்காக கொள்ளு அதை குதிரைக்கு அதிகமாக சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கொள்ளை சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம நான்வெஜ் ஃபீட் ஐட்டம்லாம் ஓவராக சாப்பிட்றவங்க வந்து இதை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இதை வந்து நம்ம எப்படின்னா ஒரு 1/2 டம்ளர் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை நல்லா அரிச்சு எடுத்துக்கணும். அரிசி கல் எடுக்கிற மாதிரி நல்லா அரிச்சு எடுத்துக்கணும். நான் ஊற வைக்கல, இப்போ தான் அரிச்சு எடுத்துட்டு தண்ணியில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது கூட நான் என்னென்ன சேர்த்திருக்கேன்னா பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, ஜீரகம், மஞ்சத்தூள், வரமிளகாய், தக்காளி ஒரு 2 தக்காளி, அப்புறம் புளி பார்த்துக்குங்க. ரொம்ப கிடையாது, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி. இப்போ இவ்வளோ தான் நான் சேர்த்திருக்கேன். இதை பூரா குக்கரை அடுப்பு பற்ற வச்சு குக்கரை மூடி 10 விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து ஓரளவுக்கு வேகும். ஏன்னா நான் ஊற வைக்கல, அதனால சொல்கிறேன். 10 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். எடுத்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கணும், ஆற வச்சு. அதனால் நான் ஃபஸ்ட்டு 10 விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். அது விசில் வந்ததுக்கப்புறம் வெந்துருச்சா இல்லையான்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன் கொள்ளோடு சேர்த்து அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கேன், மறந்துடாதீங்க. மஞ்சத்தூள், சீரகம், கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி நான் இங்கே பாருங்கள், வரமிளகாய், வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் புளி, தக்காளி, சரிங்களா? இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் இதை வேக வச்சு ஹாய், கொள்ளு பருப்பு வேக வச்சு ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு. இந்த தாளிப்புக்காக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை, ஒரே ஒரு வரமிளகா போட்டு தாளிக்க போகிறேன். அதுக்காக அடுப்பை பற்ற வச்சு மண்பானை அடுப்பில் வச்சிட்டேன். இது புது பானைங்க, பழைய பானை டேமேஜ் ஆகி போச்சுங்க, டேமேஜ் ஆகி போச்சுங்க. சரி, ஓகே, இப்போ தாளிப்பு போட்டுடலாமா? எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், அதிகமாக ஊற்றலை. இப்போ இந்த எண்ணெய்க்கு எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். ஹெல்பிங் யாரும் இல்லை, கையில் கேமரா வச்சுக்கிட்டே இந்த வீடியோ எடுக்கலாம் ரொம்ப கஷ்டங்க. நிறைய பேர் வீட்டில் இது ஒரு பிரச்சனை இருக்கும் நினைக்கிறேன். கடுகு போட்டுட்டேன். இப்போ கடுகு வெடிச்சுனே சின்ன வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் பாருங்கள். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், சரியா? அதுக்காக தான் நான் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். உப்பு போடாதவங்க உப்பு போட்டுக்குங்க. காரம் கரெக்டாக இருக்குது, ஒரு துளி சுருக்குன்னு இருக்கணும் காரம். அப்போ தான் சாப்பாடோடு சாப்பிடும்போது அந்த காரம் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ எண்ணெய் போட்டாச்சு, கடுகு வெடிச்சிட்ருக்கு பாருங்கள். புது பானைங்க, இது ரொம்ப பெருசாக இருக்குது எனக்கு. இது மீன் குழம்பு வைக்கிறது தான் செட் ஆகும். கொஞ்சம் சின்ன பானையை எடுத்துகிட்டு வந்து அந்த மண்பானையை எப்படி பழக்கி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறத நான் காட்டுற ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து மண்பானையில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அது வெடிப்பு சத்தம் பயங்கரமாக இருக்குதுங்க. ஓகேயா, தெரியுதா நல்லா? ஓகே, இப்போ பாருங்கள், இது கூட வெங்காயம், கருவேப்பிலை தழை, ஒரே ஒரு வரமிளகா இல்லை இந்த எண்ணெயில் இறக்கியாச்சு. இந்த வெங்காயம் வணங்கட்டும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க, ஏன்னா பருப்பு ஐட்டத்துக்கெலாம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும், சரிங்களா? வெங்காயம் வணங்கட்டும், நான் காட்டுறேன். பாருங்க மக்களே, வெங்காயம் வணங்கிடுச்சு, சரியா? போதும், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ நான் இதை அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இதை எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும், சரியா? கொள்ளு பருப்பை புதுசாக செய்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏற்கனவே தெரிஞ்சவங்க, இந்த கொள்ளு பருப்பு குழம்பு சாப்பிட்டவங்க அப்படி இருக்கிறவங்களா இருந்தால் தயவுசெய்து நான் செஞ்சுருக்கிறது சரியாக செஞ்சுருக்கேனா ஃபார்முலா அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அடுத்த டைம் வந்து நான் அதை சரி பண்ணிக்கிறேன். அப்புறம் கொள்ளு பருப்பு வேக வச்சதில் தண்ணி கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதை நான் ஜாரில் ஊற்றி கழுவி ஊற்றிக்கிறேன், சரிங்களா?
உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்றைக்கின்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட் வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். நான் சேனல் வந்து இன்னும் எனக்கு எப்படி ரன் பண்ணுறதுன்னு அவ்வளோவா தெரியல. பட்டு இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது, அதனால தான் கேட்குறேன். சரிங்களா? இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இப்படி தான் கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு வரும்போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது சாப்பாடு இட்லி தோசை வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சரிங்களா? உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரே கொதி வந்தனே போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பம்தான். சரியா? இது குழம்பு ஆல்ரெடி கெட்டியாக தான் இருக்குது. நமக்கு வந்து அந்த தாளிப்பு போட்டு அந்த ஸ்மெல்லு ஏறுனா போதும் குழம்புல, அவ்வளோதான். ஓகே, பாய் உறவுகளே. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய லைவ் 10:30 மணிக்கு வரும். கண்டிப்பாக நைட்டு 10:30 மணிக்கு எல்லோரும் வந்து லைவில் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, பாய்.